சொடக்கு போட்டா கூப்பிடுற, உனக்கு இருக்குடி.
பொன்னி,
அம்மா,
ஐயோ பொன்னி,
எதுக்குமா அடிச்ச?
ஏய், பவுனு வேலைக்காரின்னு சொன்னியா? சொல்லுடா, அப்படி திட்னியா?
தெரியாம சொல்லிட்டேம்மா.
தெரியாமையா?
பொன்னி,
என்னடி இது? வேணாண்டி.
பவுன வேலைக்காரின்னு திட்டுறதுக்கு நீ யாருடா? உனக்கு என்ன உரிமை இருக்கு? பவுனை பத்தி உனக்கு தெரியுமா? அவ யாருன்னு உனக்கு தெரியுமா?
பொன்னி,
சொந்த குடும்பம், ஊரு, இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவ எனக்காக இந்த ஊருக்கு வந்தாடா. என் கூடவே இருக்கா. பணத்துக்காக வேலை செய்யறான்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறியா? கிடையவே கிடையாது. இந்த பணம், பேரு எல்லாமே இப்ப வந்தது. அது எல்லாம் வரதுக்கு முன்னாடியே அவ என் கூட இருந்தவ. வந்துட்டான்.
பொன்னி விடு பொன்னி.
போதும் பொன்னி, விட்டுருமா, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது.
நீங்க சும்மா இருங்க அண்ணி, உங்களுக்கு தான் எதுவும் தெரியாது. வர வர இவன் நடவடிக்கையே சரியில்லை. இவன் பேசுற பேச்சு, நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. எல்லாமே தப்பா இருக்கு. இவனை பார்க்கும் போதே அருவருப்பா இருக்கு. ஏன் வயித்துல தான் வந்து பிறந்தானான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்னடி இது?
என்ன பொன்னி இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
நான் என்ன தப்பா பேசுனேன்? நான் எதுவுமே தப்பா பேசல. பணம் இருந்தா என்ன வேணா பேசுவியாடா? எப்படி வேணா நடந்துப்பியாடா? எந்த ஒரு பொண்ணும் பணத்துக்காக தான் சுய கௌரவத்தை விட்டு கொடுத்துட மாட்டா. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ.
என்ன பொன்னி என்ன சொல்ற? பணத்தை வச்சு அவன் என்ன செய்யறான்? என்ன தப்பு பண்றான்?
பொண்ணு மில்ஸ் ஓனரோட பையன், பெரிய பணக்கார வீட்டு பையன். இவ்வளவும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சும்மாவா விடுவ? எப்படி மடக்கி போடலாம் தானே நினைப்ப? உனக்கு என்ன பணம் தானே வேணும், அதுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க. பணத்தை தூக்கி எறிகிறேன், அதை எடுத்துட்டு போய் உன் குழந்தையோட சந்தோஷமா எங்க வேணா போய் வாழு.
பின்ன என்ன நீ பவுனை பத்தி அவன் என்ன வேணாலும் பேசுவா, நான் வாய் மூடிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? பவுனு என்ன பணத்துக்காகவா இந்த வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கா? என்னடா அவ எனக்காகவே எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்தவன். அவளை பார்த்தா இப்படி எல்லாம் பேசுன. முதல்ல பவுனு கிட்ட மன்னிப்பு கேளு.
பொன்னி,
அம்மா
கேளுடான்னு சொல்றல,
பொன்னி வேண்டாம் பொன்னி, அதெல்லாம் எதுக்கு இப்ப?
என்ன மன்னிச்சிருங்க பவுனம்மா, தெரியாம சொல்லிட்டேம்மா.
விடு. ஐயோ, ஏன் சூர்யா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? பொன்னி விடு பொன்னி, போதும்.
விடு பவுனு. உன்னை நான் நல்லா வளர்த்திருக்கேன், நீ யார் மனசையும் புண்படுத்த மாட்டேன்னு நம்பிட்டு இருந்தேன்டா. ஆனா நீ உன் முகத்தை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு.
பொன்னி
மா
இத பாரு,
விடு பொன்னி, அவன் தான் மன்னிப்பு கேட்டான்ல, நீ வா வா.
பவுனை பத்தி ஏதாவது பேசினா உங்க அம்மா பத்திரகாளி ஆயிடுவான்னு தெரியும்ல உனக்கு. அப்புறம் ஏண்டா?
சும்மா அம்மா கிட்ட சொல்றதெல்லாம் சொல்லிட்டு எனக்கு இப்ப ஆறுதல் சொல்றீங்களா? முதல்ல வெளியே போங்க, போங்கன்ற, போங்க.
டேய்.
பொன்னி, இந்த தண்ணிய குடி.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
ஏன் பொன்னி, ஏன் இவ்ளோ கோவப்படுற? இங்க பாரு, நான் பார்த்து வளர்த்த புள்ள தானே சூர்யா. புள்ளைங்கன்னா சின்ன சின்ன தப்பு பண்ணதான் செய்வாங்க, பேசதான் செய்வாங்க. அதுக்காக நீ இவ்ளோ கோவப்படுவியா?
என் பவுனு, உனக்கு கோவமே வரலையா? என்ன பவுனு, அவன் பேசுனதை கேட்டு எனக்கே அரையணும் போலதான் தோணுச்சு. நீ அவனுக்கு ஒரு அம்மாவா தானே இருந்திருக்க. அவனை சின்ன குழந்தையில உன் கையிலையும் மார்லையும் போட்டு அவனை தூங்க வச்சு சாப்பாடு ஊட்டி ஒரு அம்மாவா நான் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் நீ தானடி பண்ணிருக்க. உன்னை பார்த்து அவன் எப்படி அப்படி சொல்லலாம்? என்னால தாங்கிக்க முடியல, சுத்தமா தாங்கிக்க முடியல. நீ உன்ன என் கூட பிறந்த அக்காவா தான் பாக்குற. என்னால உன்னை எப்பவுமே பிரிச்சு பார்க்க முடியாது. உன்னை போய் நான் அவன் அப்படி பேசுனதுக்கு
ஐயோ, ஏய், என்ன பண்ற நீ?
நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பொன்னி, பொன்னி, இங்க பாரு பொன்னி, நான் எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணனும் தெரியல. உன் கூட சேர்ந்திருக்கிற பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கான். இந்த ஒரு வார்த்தை போதும் எனக்கு. என் ஆயுசுக்கும் இந்த ஒரு வார்த்தை போதும். இத வச்சே நான் வாழ்ந்து முடிச்சிடுவேன். இந்த வீட்ல யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அத பத்தி நான் எந்த கவலையும் படமாட்டேன். எனக்கு நீ இருக்க பொன்னி, அது போதும் பொன்னி, அது போதும்.
பவுனு,
அழாதடி, அழாத.
என்னாச்சு?
மேல ரூமுக்கு வா.
ஆ, என்னங்க என்னாச்சு? நகையெல்லாம் அடமானம் வச்சிட்டீங்களா? பணம் கிடைச்சதா?
பணம் கிடைச்சது விசாலம். ஆனா
என்னங்க நகையை அடமானம் வச்சதை நினைச்சு கவலைப்படுறீங்களா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. பணம் திரும்ப வந்த உடனே அதையெல்லாம் திருப்பிடலாங்க.
இல்ல விசாலம், என்னை மன்னிச்சிரு. நகைய அடகு வைக்கல, நான் வித்துட்டேன்.
என்னங்க சொல்றீங்க? வித்துட்டீங்களா?
ஆமா விசாலம், நகையை அடகு வச்சா தேவையான முழு பணம் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அதான் வேற வழி இல்லாம விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னை மன்னிச்சிரு விசாலம். இந்த நகையெல்லாம் உங்க அப்பா கொடுத்ததுன்னு இத்தனை வருஷமா ரொம்ப ஆசையா வச்சிருந்தேல்ல.
ஏங்க எதுக்குங்க இப்ப மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? இந்த நகைய வச்சு நான் என்ன பண்ண போறேன்? பெருசா போட போறதும் இல்ல, பீரோல தானங்க இருக்கு.
என் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானே இந்த மாதிரி பண்ணீங்க.
இல்ல விசாலம், இதையெல்லாம் வேற ஏதாவது நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. இது எல்லாத்தையும் வித்து போயும் போய் அந்த புஷ்பா கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சாலே வயிறெல்லாம் எரியுது. அதே வருத்தம் உனக்கும் இருக்கும்ல.
எனக்கு என்னங்க வருத்தம்? நீங்க என்ன அந்த நகைய வச்சு சூதாட போறீங்களா? இல்ல ஏதாவது வீண் செலவு பண்ண போறீங்களா? இந்த குடும்பத்துக்காக நல்லது தானே செய்ய நினைக்கிறீங்க. அதனால எனக்கு எந்த வருத்தமும் இல்லைங்க.
இல்ல, சூதாட்டத்துல கூட மீண்டுலாம் போல விசாலம். ஆனா இந்த புஷ்பா கிட்ட இருந்து எப்படி மீள போறோன்னே தெரியல. ஏதோ உண்மை தெரியும் வேற புதுசா மிரட்டுறா. இந்த அவளேதான்.
ச்சே.
இவளுக்கெல்லாம் அழிவே இல்ல போல இருக்கு.
ஷோ கடவுளே, இந்த பணத்தை அவகிட்ட கொடுத்து முதல்ல அவளை தலை முழுகுங்க.
ஹலோ,
ஏய், எதுக்கு இத்தனை வாட்டி அடிக்கிற? அதான் உனக்கு பணம் ரெடி ஆனோடனே நானே கால் பண்றேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள விடாம அடிச்சுக்கிட்டே இருக்க.
என்ன விநாயகம் டென்ஷன் ஆகுறீங்க? கொஞ்சம் என் நிலைமையும் யோசிச்சு பாருங்க. அதுவும் இல்லாம குடுக்கற இடத்துல இருக்கிறவங்க மறந்துருவாங்க. வாங்குற இடத்துல இருக்கிற நாங்க தானே அடிக்கடி ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்தணும்.
அதுக்கு நீ இப்படியா? சரி சரி, பணம் ரெடி ஆயிடுச்சு, நீ சொன்ன இடத்துல வந்து வாங்கிக்கோ.
<laughs> பாத்தீங்களா பாத்தீங்களா, இதுக்கு தான் இத்தனை தடவை நான் ஃபோன் பண்ணேன். ரொம்ப சந்தோஷம் விநாயகம் அண்ணே. <laughs> சொன்ன சொல்ல அப்படியே காப்பாத்திட்டீங்க.
உன்னோட புகழ்ச்சியெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. வந்து பணத்தை வாங்கிட்டு அத்தோட என்னை தொந்தரவு பண்ணாம இருந்தாலே போதும்.
சரிண்ணே சரி, நான் எதுக்காக தொந்தரவு பண்ண போறேன்? தோ உடனே கிளம்பி வரேன். 10 லட்சம் ரூபாய் வரப்போகுது. அப்பா, அடுத்த கடனை அடைச்சிட வேண்டியதுதான்.
அம்மாவோட கோவம் குறைஞ்சிருச்சா இல்லையான்னு தெரியலையே. அவங்க முகத்தை பார்த்து எதையும் கெஸ் பண்ண முடியல. என்ன பண்றது?
மா, அம்மா, மா, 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 மா,
ம்
மா, இந்த பாக்ஸிங்ல பிராக்டிஸ் எடுக்க சொல்லிருக்காங்கம்மா. நான் நல்லா ட்ரைனிங் எடுத்து அடுத்த காம்படிஷன்ல கலந்துக்கணும்னு சொல்லிருக்காங்க.
ம்
என்னம்மா உனக்கு சந்தோஷமா இல்லையா? நீ சொல்லிதானே எனக்கு இந்த சான்ஸே கிடைச்சிருக்கு. சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா நீ வேற இப்படி இருக்க.
அம்மாவுக்கு இன்னும் கோவம் குறையில போல இருக்கே. தேவையில்லாம பவுனம்மாவோட பிரச்சனையை கிளப்பி விட்டியடா சூர்யா. ஏன்டா அவசரப்பட்ட? இப்ப எப்படிடா அம்மாவை சமாதானப்படுத்த போற?
என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்க?
ம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தலைவலிக்குது. நீ பாக்ஸிங் ட்ரைனிங் எடு, சரியா?
யாருக்கு ட்ரைனிங், எதுக்கு ட்ரைனிங்?
நான் பாக்ஸிங்ல ட்ரைனிங் எடுக்க போறேன்ப்பா.
அப்படியா?
ம்,
யாரை பஞ்ச் பண்ணி பிராக்டிஸ் பண்ண போற?
வரீங்களா டாடி? உங்க கூட பண்றேன்.
அப்பா, உன் பலத்துக்கு பஞ்ச் பண்ணா அப்பா நாக் அவுட் ஆயிடுவேன்.
ஆமா,
என்ன உங்க அம்மா உருன்னு உட்காந்துட்டு இருக்கா? என்னாச்சு?
தலைவலிக்குதான்.
தலைவலியா?
ம்
உங்க அம்மாவுக்கு தலைவலியே நான் தானே. நானே இப்பதான் வரேன், அதுக்குள்ள அவளுக்கு தலைவலி எப்படி வந்துச்சு? ஓ, அந்த தலைவலி இவன் தானா? என்னடா பண்ண? ஓ, தலை குனிஞ்சு நிக்கிறேன்னா அப்ப நீ தான் காரணம். வாடா இங்க வா, உக்காரு. பொன்னி சொல்லு, உனக்கு தலைவலி வர்ற அளவுக்கு இவன் என்ன பண்ணான் சொல்ற? இப்படி ரெண்டு பேருமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
பா, அம்மாவும் அண்ணனும் கா விட்டுட்டாங்க போல இருக்கு.
அதெல்லாம் சும்மா, அவங்கள நம்ப முடியாது. நாம் போய் கேட்டோன்னா அம்மாவுக்கும் பிள்ளைக்கு இடையில 1000 இருக்கும், நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கட்டும், நமக்கு எதுக்கு வம்பு?
ம்.
என்ன உங்க அம்மா கோவமாவே இருக்கா?
ஆமாப்பா, அம்மா சந்திரமுகி மாதிரி இருக்காங்க.
<laughs> பொன்னி, பவித்ரா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனல, டாக்டர் என்ன சொன்னாங்க? ஏதாவது மருந்து மாத்திரை ஏதாவது கொடுத்தாங்களா?
பவித்ராவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனது அப்பாவுக்கும் தெரியுமா? எப்படி?
ஒன்னும் இல்லைங்க, ரொம்ப வீக்கா இருக்காளாம். மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, சரியாயிடும்னாங்க.
பரவாயில்ல, நீங்க பதட்டப்படுறதெல்லாம் பார்த்து நான் ஏதாவது பயப்படுற அளவுக்கு சீரியஸாக இருக்குமோன்னு நினச்சேன். ஒன்றும் இல்லை இல்லை. சரி சூர்யா, ஸ்வேதா எப்படி இருக்கா? பேசுனியா? என் மருமக என்ன சொல்கிறா?
இல்லப்பா, பேசல.
நீ தான் எங்கள்கிட்ட அதை பற்றிலாம் சொல்ல மாட்டியே. கல்யாணத்துக்கு முன்னாலேயே அந்த பொண்ணு கூட வெளியெல்லாம் போயிட்டு வர, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க. ஏன்னா பார்க்குறவங்க நம்மளை பற்றி எதுவும் தப்பாக சொல்லிடக்கூடாது. கட்டிக்க போகிற பொண்ணு தானேன்னு நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது.
ம்.
கூட இருக்கிறது ஒரு பொம்பளை புள்ளைங்கிறது மனசுக்குள்ளே எப்பவும் இருக்கணும். ஏன்னா ஒழுக்கம் நமக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு 2 பொண்ணுங்க இருக்குது, நான் ரொம்ப ஒழுக்கமானவன், அதே மாதிரி என் பையனையும் வளர்த்துருப்பேன்னு மாணிக்க நம்பி தான் அவன் பொண்ணை உன் கூட அனுப்பியிருப்பான், உன் கூட பழக விட்டுருப்பான். அந்த நம்பிக்கையை நீ காப்பாற்றுவன்னு நான் நம்புகிறேன்.
அவன் உங்க நம்பிக்கையை உடைச்சு ரொம்ப நாளாயிடுச்சு. அது தெரிஞ்சா நீங்க தாங்க மாட்டீங்க.
என்னடா?
ஆ காப்பாத்துறேன்ப்பா.
அப்பா, அப்ப நானும் அண்ணியை போய் பார்த்துட்டு வரட்டுமா?
உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆனால் அண்ணி இங்கே தான் வருவா, அப்போ பார்த்துக்கலாம். ஆ ஆ.
ம்.
சூர்யாவுக்கும் ஸ்வேதாக்கும் கல்யாணம் நடக்காதுங்க. ஸ்வேதா இந்த வீட்டு மருமக இல்ல, பவித்ரா தான் இந்த வீட்டு மருமக.
என்னடா இப்படி யோசிக்கிற? நீ யோசிக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா. ஏதாவது கொஞ்சம் பேசுடா.
இப்படி பயந்து தான் எல்லாத்தையும் சொதப்பிட்டு வந்து நிக்கிறடா.
ஆளாளுக்கு என்ன திட்டுறாங்கன்னு தான் உன்கிட்ட வந்தேன். இப்ப நீயும் என்ன திட்டுற. நான் என்ன தாண்டா செய்யறது?
நீ செய்யறதுக்கெல்லாம் உன்னை திட்டாம கொஞ்சுவாங்களா? தப்ப சரியா செய்யாம தப்பு தப்பா செய்யற. தப்ப தப்பு தப்பா செஞ்சா எல்லாம் தப்பா தான்டா ஆகும்.
டேய், அவ சிரப்ப குடிச்சிட்டா சரியாதான் செஞ்சிட்டோன்னு நானும் சந்தோஷம் தாண்டா பட்டேன். ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு டிராமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா. இப்ப என்னடானா ஸ்வேதா கூட சண்டையாயிடுச்சு.
ஸ்வேதா கூட சண்டை போட்டுட்டியா?
ஆமாண்டா, பவித்ரா கூட அம்மா ஹாஸ்பிட்டல் போனாங்கல்ல, அந்த விஷயம் தெரிஞ்சிருமோன்னு ஒரு டென்ஷன்ல இருந்தேன்ல. சரியா அப்போன்னு பார்த்து ஸ்வேதா கால் பண்ணிட்டா. சும்மா என்ன பிடிக்கலையா, எங்க அப்பா அம்மாக்காக தான் என்ன கட்டிக்க சம்மதிச்சியான்னு ஒரே நொய்யு நொய்யின்னு டார்ச்சரு. அதான் கோவத்துல கடிச்சு விட்டேன்.
டேய் சூப்பர்ரா, சூப்பர். எல்லாத்தையும் தெளிவா செஞ்சிருக்க. அதுக்கப்புறம் என்ன, ஸ்வேதாவை பிரேக்கப் பண்ணிட்டு பவித்ராவை கட்டிக்க, எல்லா பிரச்சனையும் ஓவர் ஆயிடும்.
கலாய்க்கிறல நீ என்ன?
டேய் கலாய்க்கலடா, சீரியஸா தான் சொல்றேன்.
டேய், அதுக்காடா இவ்ளோ கஷ்டப்படுறேன்? எனக்கு ஸ்வேதா வேணும்டா, அவளோட சாஃப்ட்வேர் கம்பெனி வேணும்டா. அதை வச்சு நான் எவ்வளோ பெரிய கனவு கண்ட தெரியுமா? இப்போ இப்படி சொன்னா எப்படிடா?
வேற என்னடா சொல்ல சொல்ற?
ஸ்வேதாவை எப்படியாவது நான் சமாதானப்படுத்திடுவேன்டா, அது இப்ப பிரச்சனை இல்ல. ஆனா இந்த பவித்ராவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ஒரு வழி சொல்லு. நான் உன்னை நம்பிதான்டா இருக்கேன். என்னடா ஆவுனா யோசிச்சுக்கிட்டே இருக்க? ப்ளீஸ்டா.
சரி சரி சொல்லி தொலைறேன். இப்படி பாவமா மூஞ்சி வச்சுக்காத, பார்க்க சகிக்கல.
நீ தாண்டா என்னோட உண்மையான நண்பன்.
ம்,
சரி இல்ல விடு.
பவித்ராவை உன் வீட்டுக்கு சந்துரு தானே கூட்டிட்டு வந்தான்?
ஆமா
இப்போ உங்க அம்மா தானே அவளுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்காங்க.
ஆமாண்டா, அதுதான் உனக்கு தெரியுமே. அதே ஏன்டா திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க?
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்றா. உங்க அம்மாவுக்கு பவித்ரா கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரியாதுல்ல?
இல்ல தெரியாது.
குட், அப்போ ஒரு வழி கிடைச்சிருச்சு.
ஆ, என்ன வழிடா?
உங்க அம்மா பவித்ரா நல்ல பொண்ணுன்னு நினைச்சுதான் அவளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. உங்க அம்மாவுக்கு அவளை பிடிக்காம போகணும். பவித்ராவை பார்த்ததுமே உங்க அம்மாவுக்கு அடிவயிறு பத்திக்கிட்டு எரியணும். அப்படி ஒரு வேலை செஞ்சா உங்க அம்மாவே பவித்ராவை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.
ஆ, ஏ மச்சான் செம்மடா, என் நண்பன்டா நீ. ஆனா எங்க அம்மாவுக்கு எப்படி பவித்ராவை பிடிக்காம செய்யறது?
டேய், பவித்ரா தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா இருக்கால, அதான்டா பாயிண்ட். எந்த அம்மாவுக்கும் இப்பேற்பட்ட ஒரு பொண்ணை பிடிக்கவே பிடிக்காது. உங்க அம்மா கிட்ட பவித்ரா கர்ப்பமா இருக்கான்றத சொல்லு, அவங்களே அவளை துரத்தி விட்டுருவாங்க.
லூசாடா நீ? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், லூசா நீ?
ஏன்டா?
ஏண்டா பவித்ரா கர்ப்பமா இருக்க விஷயத்த அம்மா கிட்ட சொன்னா யார் காரணம் என்னன்னு கேட்க மாட்டாங்க? சரி, அவங்களே கேட்கலனாலும் பவித்ரா இதான் சாக்குன்னு நான் தான் காரணம்னு சொல்லிட மாட்டா? பவுனம்மா வேலைக்காரின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக எங்க அம்மா என்ன அடிச்சாங்க. இது மட்டும் தெரிஞ்சது கொன்னே போட்டுருவாங்க. முட்டாள் மாதிரி பேசாதடா.
சரிப்பா, நான் முட்டாள் தான். நீயே ஒரு ஐடியா யோசிச்சு உங்க அம்மாக்கு பவித்ரா பிடிக்காம செய்யு. நான் வர்றேன்.
டேய் டேய் சிவா, டேய் சிவா நில்றா. டேய் சிவா நில்லு.
ஏய் விட்றா.
டேய்.